சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். பதினாறு நூற்றாண்டுகளுக்கு மேலாக இஸ்ரவேலர் தங்களை உயர்த்தவும் உலகை ஆசிர்வதிக்கவும் போகிற மேசியா ராஜ்யத்தின் வருகைக்காக காத்திருந்து ஜெபித்தனர். ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்ற அறிவிப்பு ஒரு நற்செய்தியாக அல்லது சுவிசேஷமாக இருந்தது. ஆனால் வெகு காலத்திற்கு முன்பே வாக்களிக்கப்பட்ட இயேசுவின் உன்னதமான ராஜ்யத்தின் மகிமையான பணியில் அவருடன் பங்கு கொள்ள பாத்திரமான உத்தம இஸ்ரேலருக்குரிய இருதய நிலையானது அப்போதிருந்த யூதரிடத்தில் காணப்படவில்லை. அவர் தமக்கு சொந்தமானதிலே சொந்த ஜனத்திடம் வந்தார். அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரை சிலுவையில் அறைந்தார்கள். ஆனால் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ? வெகு சிலரே. அத்தனை பேருக்கும் தேவனுடைய புத்திரராக மாறுவதற்கான, அதாவது மோசேயின் கீழாக ஊழியக்கார வீட்டார் என்பதிலிருந்து இயேசுவின் தலைமையின் கீழாக புத்திர வீட்டாராக கடந்து போவதற்கான சுதந்திரத்தை அல்லது சிலாக்கியத்தை அவர் கொடுத்தார். இது பெந்தகோஸ்தே நாளில் பரிசுத்த ஆவியால் ஜெனிப்பிக்கப்பட்டதன் வாயிலாக செயல்படுத்தப்பட்டது. யோவான் ஒன்று பதினொன்று முதல் பதிமூன்று முடிய, எபிரேயர் மூன்று ஒன்று முதல் ஆறு முடிய. போதுமான தகுதியுள்ள யூதர் கிடைக்காததால் ராஜ்யத்தை கொடுக்கும்படியான ஈவு அவர்களிடமிருந்து திரும்ப பெறப்பட்டது. அதோடு கூட இதற்காய் முன்குறிக்கப்பட்ட எண்ணிக்கையை தேவன் பத்தொன்பது நூற்றாண்டுகளாக புறஜாதிகளிலிருந்து எடுக்கப்பட்டு வருகிற பரிசுத்தமானவர்களை கொண்டு நிறைவு செய்து வருகிறார். ராஜ்யம் அன்றைக்கு நிறுவப்படவும் இல்லை, உலகத்தை ஆசிர்வதிக்க ஆரம்பிக்கவும் இல்லை என்பதை வெளியரங்கமான அடையாளங்களும் தீர்க்க தரிசனங்களும் விளக்கி காட்டுகின்றன. அதற்கு மாறாக ஆயத்தமாக இல்லாத இஸ்ரவேலர் யாவரும் சிறிது காலத்திற்கு தெய்வீக தயவிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டனர். இந்த சமயத்தில் கிறிஸ்துவின் சரீரமாக முன்குறிக்கப்பட்ட எண்ணிக்கையை நிறைவு செய்யும்படியாக புறஜாதிகளில் இருந்து ஒரு ஜனத்தை பிரித்தெடுக்க ராஜ்யத்தின் அழைப்பானது புறஜாதிகளுக்கு சென்றது. ரோமர் பதினொன்று ஒன்று முதல் ஏழு, பதினொன்று பன்னெண்டு.
இன்றளவும் பரிசுத்தமான புனிதமான குணமுள்ளவர்கள் எல்லா தேசங்களிலிருந்தும் பத்தொன்பது நூற்றாண்டுகளாக கூட்டி சேர்க்கப்பட்டு வருகின்றனர். இப்போது இந்த எண்ணிக்கை கிட்டத்தட்ட நிறைவடையும் தருவாயில் உள்ளது. மேலும் ராஜ்யமும் நிறுவப்பட இருக்கிறது. ஆகையால் ஆபிரகாமின் ஆவிக்குரிய சந்ததியின் தேர்வு முடிவுக்கு வரும்போது இந்த சுவிசேஷ யுகம் முடிவுக்கு வரும். பிறகு மேசியாவின் யுகம் ஆரம்பமாகும். அதில் கிறிஸ்துவும் சபையும் ஆவிக்குரிய வல்லமையில் ஆளுகை செய்வார்கள். வெளிப்படுத்துதல் ஐந்து பத்து இருபது ஆறு. அக்காலத்தில் இஸ்ரேலரின் குருட்டுத்தன்மை நீக்கப்பட்டு புதிய யுகத்தின் ஆசீர்வாதங்கள் அவர்களுக்கு வந்து சேரும். பின்னர் தேவன் வாக்களித்தபடியே இவர்கள் வழியாக பூமியின் சகல குடிகளும் ஆசீர்வாதங்கள் இவர்கள் வழியாக பூமியின் சகல குடிகளுக்கும் ஆசீர்வாதங்கள் சென்று சேரும். திருச்சபையே மாம்சீக இஸ்ரேலையும் இந்த உலகத்தையும் ஆசீர்வதிக்கப் போகிற ஆபிரகாமின் ஆவிக்குரிய சந்ததி என்பது கலாத்தியர் மூன்று பதினாறு இருபத்தி ஒன்பதில் தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. ஆமேன்.